பூநீர் சுத்தி உப்பு பிரிக்கும் முறை. ஓம் நம சிவாய. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா பூநீர் சுத்தி. ஏன்னா இது ஒரு ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா உலகோர் அறிய வேண்டிய ரகசியம். ம் இப்போ பார்த்தீங்களா, பூநீரை கரைச்சி வச்சா இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிவந்த நிறத்தில் அதை வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினா அது எப்படி இருக்குன்னா இதான் இப்படி இருக்கும். உள்ளே உப்பு படிக்குது பார்த்தீங்களா? ம் அப்படி சுத்தம் பண்ணி எடுத்த உப்பு தான் இது. அதிலேருந்து எடுத்தது தான். சுத்தமில்லாத உப்பு நெய் மாதிரி இருக்கும். அப்படியே காய்ச்சி எடுத்தால் நெய் மாதிரியே தான் இருக்கும். நெய்க்கும் அதுக்கும் பெருசாக ஒன்றும் வேறுபாடு இருக்காது. இதில் என்னென்னா சிவந்த நெய் மாதிரியாக இருக்கும். அதுதான் அதில் உள்ள இது. அப்போ அதை வந்து சுத்தி செஞ்சு எடுக்கணும். ஏன்னா தீச்சை செஞ்சு தீச்சை செஞ்சு எடுக்கணும். தீட்சைன்னா சுத்தப்படுத்துதல்ன்ற அர்த்தம். அதுதான் இது வந்து ஒரே ஒரு முறை தீட்சை செய்வதற்காக சிவம் சேர்த்த பூநீர். சிவத்தோடு சக்தி, சக்தியோடு சிவத்தை சேர்த்துருக்கோம். சேர்த்ததுனால சக்தி தூய்மை பெறுகிறாள். ஏன்னா இது ஒரு ரெண்டு முறை பண்ணது, இது ஒரே ஒரு முறை. இது வந்து சும்மா கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் கரைச்சி வச்சிருக்கு. இன்னும் ஒன்றில் வந்து இப்போ ஒரு முறைக்கானது இங்கே கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இப்போ தான் சுத்தம் பண்ணுறேன் இருக்குது. எவ்வளோ தூய்மையாக இருக்குது பார்த்தீங்களா? அடியில் போய் சிவம் படிஞ்சு கிடக்கு. மேலே இருக்கிறது எல்லாமே சக்தி, மேலே இருக்கிறது எல்லாமே சக்தி. ஏன்னா இதுதான் சக்தி. இங்கே ஒன்று இருக்குது. இது என்னன்னா சிவம். சிவத்தை கரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா சிவசக்தியும் ஒன்று கூடிருச்சுன்னா ஏன்னா வரக்கூடிய பேரொளிக்கு நிகரே இல்லைன்னு சித்தன்மார்கள் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒளி. ஆ அழுக்கெல்லாம் போயிட்டு எவ்வளோ தூய்மை கிடைக்கிது பார்த்தீங்களா? ம் சித்தன்மார்கள் சொல்லின ரகசியம் இது. தூய்மை செய்யப்படாத பூநீர்.
எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு காட்டுறேன், நான் நேரடியாக காட்டாமல். அதனால் மக்கள் அதை பற்றி ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிர்காலத்தில் இதெல்லாம் உதவுன்றதுனால அதெல்லாம் போட்டு வைக்கிறேன், பார்த்து பயனடையுங்க.